ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூ சாப்னால இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச்சும் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க இன்ஜின் கீழ் கொண்டெல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திருக்காங்க தொள்ளாயிரத்தி பதினாறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் டயர் நாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லாங்க அந்த அளவுக்கு ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டிஎன் பதினஞ்சு உளுந்தூர்பேட்டை ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் பக்கத்திலே தான் ஒரு டிராக்டர் கார்ட்டு இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க நேரில் போய் பேசினா சற்ற அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீடைல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வில பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்லேயும் இது மாதிரி செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்பர் ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க